Lord, I offer my life to you, everything I've been through. Use it for your glory. Lord, I offer my days to you, lifting my praise to you as a pleasing sacrifice. Lord, I offer you my life. Things in the past, things yet unseen, wishes and dreams that are yet to come true. All of my hopes and all of my plans, my heart and my hands, all lifted to you. Lord, I offer my life to you, everything I've been through. Use it for your glory. Lord, I offer my days to you, lifting my praise to you as a pleasing sacrifice. Lord, I offer you my life.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் பதினாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. சீயோன் அப்படின்னாலே கர்த்தர் தங்கும் வாசஸ்தலம் தான் சீயோன். அங்கே இருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு, ஆண்டவருடைய சன்னிதானத்திலிருந்து தான் இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு, மக்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கும். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். கர்த்தர் தமது ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பு, இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சி. யாக்கோபு அப்படின்னாலும் இஸ்ரவேல்னாலும் ஒன்று தான். யாக்கோபு பழைய மனிதன், இஸ்ரவேல் புதிய மனிதன். அந்த யாக்கோபுக்கும் களிப்பு உண்டாகுது, இஸ்ரவேலுக்கும் மகிழ்ச்சி உண்டாகுது. எப்போ அப்படின்னா அவர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது. அந்த சிறையிருப்பை திருப்பும்போது அங்கே என்ன கிடைக்குது? மகிழ்ச்சி கிடைக்கி, களிப்பு, சந்தோஷம் கிடைக்குது. மகிழ்ச்சி, களிப்பு எல்லாம் ஒன்று தான். அப்புறம் ஆண்டவர் வந்து எவ்வளோ ஞானமாக அந்த வார்த்தையை எழுதி வச்சிருக்கிறாரு பாருங்களேன். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவார். இஸ்ரவேலாகிய நம்ம ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய இஸ்ரவேலருக்கு நாமெல்லாம் நம்ம ஒவ்வொருவருக்கும் எங்கேருந்து தான் ரட்சிப்பு கிடைக்கணும்? அவருடைய இடத்துல இருந்து தான், அவருடைய சன்னிதானத்தில் நமக்கு ரட்சிப்பு கிடைக்கும். அந்த சியோனிலிருந்து ரட்சிப்பு கிடைப்பதாக இஸ்ரவேலுக்கு. சியோன் அப்படிங்கும்போது ஆண்டவர் தங்கும் வாசஸ்தலம் தான் அந்த சியோன். அந்த வாசஸ்தலத்தில் அவர் அங்கே இருந்துக்கிட்டு சியோனிலிருந்து கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிக்கிறார், நீ எருசலேமின் வாழ்வை காண்ப அப்படின்னு சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டில் இருக்குது. அப்படின்னா சியோன் அப்படின்னாலே அவர் இருக்கிற இடத்துல இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தகப்பனாக இருக்கிறாரு. அதனால் இஸ்ரவேலுக்கு என்ன உண்டாகுதுன்னா மகிழ்ச்சி உண்டாகுது, யாக்கோபுக்கு களிப்பு உண்டாகுது. சியோனின் நாயகன் அவர்தான், சியோனின் இரட்சகர் அவர்தான். சியோன் அப்படின்னாலே அவருடைய உன்னதமான ஸ்தானத்தை குறிக்கிறது தான் சியோன். நல்ல சியோன் அப்படின்னு நிறைய பேர் பேர் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அந்த சியோன்கிற பேருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்ம வேதத்தில் உள்ள பேரை நம்ம எடுத்து வைக்கிறோமே, அந்த பேருக்கு தகுந்த நம்முடைய வாழ்க்கை இருக்குதா? அதுதான் ஆண்டவர் வந்து நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார். ஒரு மனிதன் தோன்றுவதற்கு முன்னமே பேரிடப்பட்டிருக்கிறான் அப்படின்னு பிரசங்கில் இருக்குது. அப்போது முன்னக்கூட்டியே பேரிடப்பட்டாங்களோ அந்த பேருக்கு தகுந்தான அவனுடைய வாழ்க்கை இருக்குதா? அதுதான் இந்த நாளில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ சியோன் அப்படின்னா உன்னதமான ஸ்தலங்களிலிருந்து வாசம் பண்ணுகிற கர்த்தர் வந்து நம்மை ஆசீர்வதிக்க ஆயத்தமாக இருக்கிறார். சியோனிலிருந்து ரட்சிப்பு விடுதலை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். நாமும் அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறோமா? கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பணும். சிறையிருப்பு அப்படின்னாலே நான் நிறைய தடவை நம்ம அதை பார்த்துருக்கோம். சிறையிருப்புனா அதில் நிறைய அர்த்தங்கள் இருக்குது. பாவம் ஒரு சிறையிருப்பு, வியாதி ஒரு சிறையிருப்பு, அடிமைத்தனம் ஒரு சிறையிருப்பு, இந்த மாதிரி சிறையிருப்புகள் நிறைய இருக்குது. சிறையிருப்பு அப்படின்னா வியாதி அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோங்க, ஒரு வியாதி வந்துடுச்சுன்னா நம்ம இஷ்டப்படி எதையுமே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது, நம்ம எங்கேயும் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அது நம்மை அடிமைப்படுத்தி விடும். இப்போ அந்த வியாதி என்ற சிறையிருப்பிலிருந்து ஆண்டவர் நமக்கு விடு விடுதலை தருவார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது, சிறையிருப்பை திருப்பும்போது எவ்வளோ சந்தோஷம் உண்டாகும், எவ்வளோ களிப்பு உண்டாகும் சொல்லுங்கள். நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துடுச்சுன்னா அது ஒரு சிறையிருப்பு மாதிரி இருக்கும். அதிலிருந்து நம்ம வெளியில் வரும்போது அவ்வளவு ஆ சந்தோஷமாக இருக்கும். கர்த்தர் சீயோனின் சிறையிருப்பை திருப்பும்போது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதத்தில் வருது, பின்னால் சங்கீதங்களில் வருது. என்னுடைய குடும்பத்தில் கூட ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த கேஸ் பிரச்சனையில் எப்படி இதில் விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் காத்திருந்தோம். ஆண்டோடைய பாதத்தில் காத்திருந்தோம். ஆண்டவர் நிறைய வசனங்கள் மூலமாக அந்த நேரம் பேசினார். யோசபாத்து கதையை வந்து காட்டி என்ன செஞ்சார். அந்த யோசபாத்து எப்படி ஜெபம் பண்ணாரோ அதே மாதிரி ஜெபம் பண்ண வச்சார். அப்படி ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே நீர் எங்களை எங்களை திருப்பி திருப்பி கொண்டு வர மாட்டீரோ, அந்த ஏராளமான ஜனங்களுக்கு முன்பாக நிற்கிறதுக்கு எங்களுக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்லி யோசபாத்து ஆண்டவர் நோக்கி ஒரு விண்ணப்பம் பண்ணுவார்ல, அந்த விண்ணப்பத்தை நாங்களும் தினமும் பண்ணுவோம். பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் வந்து அதுலேருந்து ஒரு பெரிய விடுதலை. அடுத்த சங்கீதத்தில் சொல்வார், கர்த்தர் சீயோனின் சிறையிருப்பை திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். அப்போது ஆண்டவர் அந்த வசனத்தின்படியே நடத்தினார். சொப்பனம் பார்க்கறது மாதிரி இருந்தது. எப்படி இது நடந்தது, ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு பிரச்சனைகளும் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் ஆச்சரியமாக முடிக்க போகிறார். அதான் கர்த்தர் சீயோனின் சிறையிருப்பை திருப்பும்போது அந்த மாதிரியான ஒரு மாறுதல் உண்டாகும்போது அங்கே களிப்பு, மகிழ்ச்சி எல்லாம் உண்டாகுது. நாம் நம்முடைய எல்லா காரியங்களையும் அவரிடத்தில் ஒப்படைப்போம். நம்மளால் எதுவுமே முடியாது.
நாம் எதற்கும் தகுதியானவர்களே அல்ல. ஆனால் அவருடைய கிருபை நம்மை தகுதியுள்ளவர்களாக மாற்றி அதிசயத்தை காண செய்கிறது. என்னுடைய வாழ்க்கையெல்லாம் ஆரம்பம் முதல் இது வரைக்கும் நடந்தது எல்லாமே ஆச்சரியமும் அற்புதமான காரியங்கள் தான். அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், என்ன அப்படின்னா அவர் நம்ம மேல் வைத்த அன்பு. ரெண்டாவதாக நாம் அவர் நம்ம அவர் கிருபையில் இருக்கிறோம். அடுத்தால நம்ம அவரை விசுவாசிக்கிறோம். ஆழமான ஒரு விசுவாசம் நமக்கு இருக்கும்போது உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக்கணும்னு சொன்னார்ல, அந்த மாதிரி அந்த விசுவாசத்தின்படியே நம்முடைய வாழ்க்கையை நடத்துவார். நாம் அதை கண்டு சந்தோஷப்படலாம். ஒரு சின்ன காரியம் கூட அவர்கிட்ட கேட்கணும். எல்லா காரியமும் அவர் நடத்துவார். அவர் அதிசயமாக நடத்துவார். இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் நடத்துவார். அதை நாம் விசுவாசிப்போம். ஆமென். இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன், வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே, வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. அப்போ அவங்க நன்றி செலுத்துகிறேன். மட்டுமாக நடத்துனீங்க, இன்னும் நடத்த போகிறீங்க. ஆண்டவரே, இஸ்ரவேலுக்கு களிப்பு மகிழ்ச்சியும் உண்டாகும். எப்போ உண்டாகுதுன்னா, சீயோனிலிருந்து ரட்சிப்பு வரும்போது, அவருடைய சிறையிருப்பையெல்லாம் அவர் திருப்பும்போது உண்டாகும்னு சொன்னீங்களே, அதே விடுதலை எங்களுக்கும் ஆவிக்குரிய இஸ்ரவேலராக எங்களுக்கும் தந்து உங்களுடைய சீயோனிலிருந்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த போகிறீங்க.